அந்த நிகழ்வு இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் போதைக்கு அடிமையாகக்கூடிய அந்த இதை அந்த காவல்துறை எதேதோ போட்டு சொல்கிறாங்க, எதேதோ போட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களும் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பசங்களும் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு அதுல இருந்து அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுக்கு என்ன வழி, அதை வாங்குறதுக்கு என்ன வழி, விற்கிறதுக்கு என்ன வழி, இதெல்லாம் இருக்கு. உண்மையிலேயே அன்னைக்கு நடந்த அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் நடந்த விஷயம் அது. அப்போ கூட சார் சொன்னாங்க, எஸ்பியும் கமிஷனரும் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கு, நீங்கள் ஓப்பனாக சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. ஓப்பனாக சொன்னால் கூட அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு போயிருதுன்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்கிறவங்க பயப்படுறாங்க. +2, +1, +2 படிக்கிற பசங்களிடையே இது ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. அதனால் நம்ம குழந்தைகளை நம்ம கண்ட்ரோலில் வைக்கிறதுல தப்பு இல்லை, கொஞ்சம் கண்காணிக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு ஒரு சின்ன இது மட்டும்தான். தயவு செய்து நாங்கள்லாம் படிக்கும்போது ஒரே ஒரு சிலேட்டு, இன்னும் சொல்ல போனால் ஒரு வாய்ப்பாடு மஞ்சள் பையில கொடுப்பாங்க. கையில் அப்படியே விரலில் சுற்றிக்கிட்டே போகும். நாங்கள் படித்தது அதுதான். இன்னைக்கு ஒரு மூட்டை மாதிரி முதுகுல குழந்தை நிமிர்ந்து நடக்க முடியல. அவ்வளவு போஷணை கொடுத்துட்டோம், அவ்வளோ இதை கொடுத்துட்டோம். தனியாக ஸ்கூலுக்கு போக சொன்னால் கூட குழந்தைகளை அனுப்ப முடியல. காரணம், நம்ம குழந்தை அவ்வளோ கணத்தை தூக்கிட்டு போகுதுன்னு சொல்லி சைக்கிள்லையோ டூ வீலர்லையோ கார்லையோ ஆட்டோலையே அனுப்பக்கூடிய நிர்பந்தத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த ஸ்கூலில் படித்து வளர்ந்தவங்க நிறைய இந்த பட்டியலில் பார்த்தேன், பின்னாடி நிறைய போஸ்டில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. 80 வருஷம்னா அந்த ஸ்கூலுடைய பெருமையை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அந்த ஆலமரத்திலிருந்து வந்த விழுதுகள் நிறைய இருக்கு. அந்த விழுதுகள் இந்த பள்ளியை மென்மேலும் வளர்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.